அனைவருக்கும் வணக்கம். அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கரை அவமரியாதை செய்துவிட்டார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும், அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் அமளி துமளியாக இருக்கிறது. அமித்ஷா அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தியதாக சொல்லி பல்வேறு எதிர்க்கட்சிகள் அவர் மீது கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வர்றாங்க, எதிர்ப்புகளை காட்டி வர்றாங்க. இந்த நிலையில அம்பேத்கரை நாங்கள் இழிவுபடுத்தல, காங்கிரஸ் கட்சி தான் அம்பேத்கரை இழிவுபடுத்தி இருக்கிறது, அவமரியாதை செய்திருக்கிறது. நாங்க அம்பேத்கரை பெருமையாக நினைக்கிறோம், அம்பேத்கர் எங்களுக்கு கடவுள் மாதிரிதான் என்று பாஜக தரப்புல சொல்றாங்க. அம்பேத்கரை அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்தினாரா? என்ன சொல்லி இழிவுபடுத்தினாரு? ஏன் இழிவுபடுத்தினாரு? எதிர்கட்சிகள் சொல்வது உண்மையா? அமித்ஷா தரப்புல பாஜக தரப்பு சொல்வது உண்மையா? அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் அரசியல் சாசனம் தொடர்பான விவாதம் போய் கொண்டிருக்கிறது மக்களவையிலும் மாநிலங்களவையிலும். மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி பதிலளிச்சாரு. மாநிலங்களவை தொடர்பான விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளிச்சாரு. அப்படி பதிலளிக்கும் போது அமித்ஷா உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பெல்லாம் அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றது வந்து பேசனா போயிருச்சு. அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக பகவான் பேரை சொன்னா ஏழேழு ஜென்மத்திலையும் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஏழேழு பிறவிலையும் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா சொன்ன கருத்துக்கள் தான் இப்பொழுது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அம்பேத்கரை நீங்கள் வந்து இழிவுபடுத்தி பேசுறீங்க, உங்கள் உடல் மொழியே ஒரு அருவருக்கத்தக்க உடல் மொழியா இருக்கிறது. அம்பேத்கர் என்றால் உங்களுக்கு அவ்வளவு இழிவா போயிருச்சா? அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக பகவான் பேரை சொன்னா நீங்க சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வது மூலமாக அமித்ஷா அவர்கள் தன்னை ஒரு சனாதனவாதியாக, தன்னை ஒரு வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட மனிதனாக, அண்ணல் அம்பேத்கரை ஏற்காத, அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாட்டை ஏற்காத மனிதனாக தன்னை காட்ட முயற்சி பண்றாரு. நீங்கள்லாம் பொது வீதியில் நடக்கலாமா? நீங்களாம் பொது குளத்துல தண்ணி குடிக்கலாமா? நீ எல்லாம் படிக்கலாமா? அப்படிங்கிறதுடைய நவீன வடிவம் தான். நீ எல்லாம் என்கிட்ட பேசலாமாடா? நீ எல்லாம் என்ன தொடலாமாடா? நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்னு கேட்கக்கூடிய நவீன வடிவம் தான் அமித்ஷாவுடைய பேச்சு. அமித்ஷா ஒரு நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறாரு. அது அவருடைய ஆள் மனதுக்குள்ள வன்மத்தில் இருக்கக்கூடிய பேச்சு தான் அம்பேத்கர் மீதான வெறுப்பு. அம்பேத்கர் பேரை சொன்னா எரியுது, அப்ப சாவர்கர் பேரை சொன்னா உங்களுக்கு குழு குழுன்னு இருக்குமா? சாவர்கர் பேரை சொன்னா வாழும்போதே சொர்க்கம் கிடைக்குமா? அண்ணல் அம்பேத்கர் பேரை சொன்னா அண்ணல் அம்பேத்கருடைய பேரை பயன்படுத்தி, அவருடைய கோட்பாட்டை பயன்படுத்தி, அவருடைய தத்துவத்தை பயன்படுத்தி, அவருடைய சித்தாந்தத்தை பயன்படுத்தி, அவர் ஏற்றுக்கொண்ட மக்கள் பணியை பயன்படுத்தி வாழும்போதே மக்களுக்கு சொர்க்கத்தை உருவாக்க முடியும். ஆனால் கடவுள் பேரை சொன்னா செத்த பிறகுதான் சொர்க்கம் கிடைக்கும் சொல்லி நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு.
Ambedkar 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 Ambedkar, इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
அவர் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ராகுல் காந்தி, தமிழ்நாட்டினுடைய திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள், அண்ணல் திருமாவளவன் அவர்கள், அதே போல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்று ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கூடிய பிஜேபிக்கு எல்லா கட்சிகளும் தங்களுடைய கண்டனத்தை வலுவாக தெரிவித்துக்கிறது. அம்பேத்கர் மேல அமித்ஷாவுக்கு அப்படி என்ன கோபம்? அம்பேத்கரை வந்து உண்மையிலே வெறுக்கத்தக்க வகையில் ஏன் நினைக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நேற்று கூட கோபம் கிடையாது. இது பல நூறு ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வன்மம் தான் அமித்ஷாவுடைய வாயிலிருந்து வெளிப்பட்டுச்சு. ஏன் அம்பேத்கர் மேல அமித்ஷாவுக்கு வன்மம் அப்படின்னா, அமித்ஷா ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த கோட்பாட்டுக்கு நேர் எதிரானவர் அண்ணல் அம்பேத்கர். சொல்ல போனா அந்த கோட்பாட்டை சுக்கு சுக்கா உடைச்சு போட்டவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் என்ற ஒரு மனிதர் இல்லை என்றால் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பாராளுமன்ற உறுப்பினர்களும் பூணூல் ஓட்டுண்டு குடிமி வச்சுண்டு நன்னா இருக்கேலா, ஷேமா இருக்கேலா, பேஷா இருக்கேலா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்திருப்பா. இன்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ள 140க்கும் மேற்பட்ட schedule caste and schedule tribes பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் என்றால், நானும் கோட்டு சுட்டு போட்டு கால் மேல கால் உட்கார் வேண்டா அப்படின்னு கெத்தா உட்கார்ந்துருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர். அப்ப அமித்ஷாவுக்கு எரியுமா எரியாதா? தமிழ்நாட்டில் இருந்து 44க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தனித்தொகுதி என்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கான பிரதித்துவம் ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னா அது அண்ணல் அம்பேத்கர். அப்படித்தான் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், உத்தரப்பிரதேசத்தில், அயோத்தியில், மகாராஷ்டிராவில், அவர்களுக்குடைய நாக்பூரில் எல்லா ஊர்கள்லையும் ஷெட்யூல் காஸ்டை சார்ந்தவர்கள் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு போறாங்க, அவங்கள அரசியல் பேசுறாங்க அப்படின்னா அது அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த உரிமை. அது அந்த தத்துவத்துக்கும் கோட்பாட்டுக்கும் எதிராக இருக்கிற அமித்ஷாவுக்கு எரியுமா எரியாதா? வர்ணாசிரம கோட்பாட்டின்படி இங்கிருந்து பிறந்தவன் ஒருத்தன், இங்கிருந்து பிறந்தவன் ஒருத்தன், இங்கிருந்து பிறந்தவன் ஒருத்தன், இங்கிருந்து பிறந்தவன் ஒருத்தன் அப்படின்னு 4 வகை கோட்பாட்டை பிரித்து அப்பா அம்மாவுக்கும் ஒருத்தன் ஒருத்தன் பிறக்க முடியும். அதுவும் பிறப்புறுப்பின் வழியாக தான் பிறக்க முடியும். மருத்துவம் அதான் சொல்லுது, அறிவியல் தான் சொல்லுது. ஆனால் தலையிலிருந்து ஒருத்தன் பிறந்தான், காலிலிருந்து ஒருத்தன் பிறந்தான், தொடையிலிருந்து ஒருத்தன் பிறந்தான், தோல் பட்டையிலிருந்து ஒருத்தன் பிறந்தான் அப்படின்னு அறிவியலுக்கே ஒவ்வாத கருத்தை பேசி அந்த வர்ணாசிரம சனாதன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு இருப்பவர்களுக்கு நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா சாக மாட்டேன்னு பேசுனது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே 10 லட்சம் பேரோட பௌத்தத்தை தழுவிய அண்ணல் அம்பேத்கரை பார்த்தா அமித்ஷா கும்பலுக்கு எரியுமா எரியாதா? சும்மா அண்ணல் அம்பேத்கர் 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 சொல்றது பேசினா போயிடுச்சுன்னு அமித்ஷா சொல்லல. ஏன் அம்பேத்கர் மேல இவ்வளவு வெறுப்பு, ஏன் இவ்வளவு வன்மன்னா, இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடைபெறுது. அந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவுடைய பிரதிநிதியாக போன அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, இந்தியாவில் நாங்க இந்துக்களாலும் இந்தியா என்ற பெயராலும் இந்து என்ற பெயராலும் நாங்கள் நாயை விட கீழாக நிகழ்த்தப்படுகிறோம். யாரு? தலித் மக்கள், பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஷெட்யூல் காஸ்ட் மக்கள், நாங்கள் இந்து என்ற கோட்பாட்டின்படி நாயை விட கீழாக நடத்தப்படுகிறோம் என்று வெள்ளக்காரன் மத்தியில் பேசிட்டு வந்தார். அது ஒட்டுமொத்தமான இந்த RSS, இந்த இந்து, இந்த இந்துத்துவா, இந்த இந்தியா அப்படின்னு வச்சுக்கிற இந்த கட்டமைப்புகளை சுக்குச்சுக்காக உடைக்கிற மாதிரி பேசிட்டு வந்தாரு. அப்போ அந்த பேச்சை கேட்ட பிறகு அமித்ஷா கும்பலுக்கு எரியத்தானே செய்யும். பெண்களுக்கு தகப்பன் வீட்டிலேயோ கணவன் வீட்டிலேயோ சொத்துரிமை கிடையாது என்பது வர்ணாசிரம கோட்பாடு, சனாதன கோட்பாடு, இந்து மதத்தினுடைய திருமண சட்ட கோட்பாடு. அதை உடைச்சி இந்து பெண்களுக்கு கணவனும் தகப்பனும் சொத்துல பங்கு கொடுக்கணும் என்று அரசியல் சாசனத்தின் மூலமாக வழிவகை செஞ்சவர், சட்டத்தின் மூலமாக வழிவகை செஞ்சவர் அண்ணல் அம்பேத்கர். அப்போ இந்த கும்பலுக்கு எரியத்தானே செய்யும். பெண்களை அடக்கி வைக்கணும், பெண்கள் என்பவர் வெறும் போக பொருள், காம பொருள், அவ வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணும் அப்படின்னு நினைச்ச கும்பலுக்கு அவளுக்கும் சொத்துல பங்கு, அவளும் படிக்கணும், அவளுக்கான எல்லா உரிமையும் வழங்கப்படணும் என்று அண்ணல் அம்பேத்கர் சட்டத்தை ஏற்றி வச்சு போயிருக்காருன்னா அதை பார்க்கும் போதெல்லாம் அமித்ஷா கும்பலுக்கு எரியும்ல, பத்திக்கிட்டு வரும்ல. அம்பேத்கர் என்பவர் வெறும் ஷெட்யூல் காஸ்டுக்கான தலைவர், அம்பேத்கர் என்பவர் வெறும் தலித்துக்கான தலைவர், அம்பேத்கர் என்பவர் வெறும் பட்டியல் சமூகத்துக்கான தலைவர். பட்டியல் சமூகத்துக்கு தனித்தொகுதி வாங்கி கொடுத்தாரு, ஷெட்யூல் காஸ்டுக்கு உரிமை வாங்கி கொடுத்தாரு, ஷெட்யூல் காஸ்டுக்கு வந்து PCR சட்டத்தை உருவாக்கி கொடுத்தாரு. அதனால அவர்களுக்கான தலைவர், அவர் தலித் சமூகத்தில் பிறந்தாரு, தலித்துக்காக வாழ்ந்தாரு அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில உண்மையான அண்ணல் அம்பேத்கருடைய பங்களிப்பு என்ன பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு? இன்னைக்கு OBC என்ற இடஒதுக்கீட்டை உருவாக்கி, ஒரு தமிழ்நாட்டில் MBC என்ற இடஒதுக்கீடு இருக்கு, BC இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் MBC இருக்கு, பொதுவாக OBC இருக்குன்னா அந்த OBCக்குள்ள இங்க இருக்கக்கூடிய தேவரும் நாடாரும், இங்க இருக்கக்கூடிய நாயக்கரும், இங்க இருக்கக்கூடிய நாயுடும், இங்க இருக்கிற ரெட்டியாரும், இங்க இருக்க செட்டியாரும், இங்க இருக்க கள்ளரும், இங்க இருக்க மறவரும், இங்க இருக்கிற அகமடையரும், இங்க இருக்க பிள்ளமாரும், இங்க இருக்கிற கோணாரும், இங்க இருக்கக்கூடிய முதலியாரும், இங்க இருக்கக்கூடிய கவுண்டரும், இங்க இருக்கக்கூடிய படையாச்சியும் ஒரு தாசில்தாரா மாறி இருக்காங்க, ஒரு கலெக்டரா இருக்காங்க, ஒரு IPS IAS மாறி இருக்காங்க. இட ஒதுக்கீட்டுல மேலே ஏறி இருக்காங்கன்னா அது அண்ணல் அம்பேத்கர் குறித்த உரிமை. அந்த உரிமை அண்ணல் அம்பேத்கர் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரிந்த OBC மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இடைநிலை சமூகங்கள் அவரை கொண்டாடுகிறது. தலித் தலைவராக வைத்திருந்த அவரை பெருஞ்சமூகம் கொண்டாட ஆரம்பிச்சு அப்படிங்கும் பொழுது அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி நீங்க அவரை சொல்றது பேசனா போயிடுச்சுன்னு அமித்ஷா பேசுகிற காரணமே, தலித் தலைவராக வச்சிருந்தவரை பொது தலைவராக மாத்துறாங்களே, அவர் பொது தலைவராக இருக்க வேண்டியவரை தலித் தலைவராக ஆக்கி வச்சிருந்தோம், இப்போ அந்த பிம்பம் உடைபெறுகிறத, இந்தியா முழுக்க அம்பேத்கர் கொண்டாடப்படுறாரு, சாவர்கர் கொண்டாடப்படலையே, கோவார்கர் கொண்டாடப்படலையே அப்படிங்கிறதுனால தான் அம்பேத்கர் மீது அமித்ஷாவுக்கு இவ்வளவு பெரிய வன்மம். ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், சட்டங்களை ஏற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர், பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் ஒரு மூத்த தலைவர், பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருக்காருங்கிற ஒரு 3 போஸ்டிங்கை முழுசா வச்சுக்கிற அமித்ஷா அவர்கள் வந்து நீங்க அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக பகவான் கே சாத்கே சூத்கே அப்படிங்கிறாரு. இந்த பகவான் பேரை சொன்னா உங்களுக்கு 7 7 தலைமுறையிலும் சொர்க்கம் கிடைக்கும். சொர்க்கம் எங்க இருக்கு? சொர்க்கத்தை பார்த்தவன் எவனா இருக்கானா? வாழும்போது மக்களுக்கு சோறு போட வக்கில்ல, வரியை போட்டு சிறு குறு தொழிலாளர் மொத்தமாக முடக்கி நாசமாக்கி வளரும் நாடுகள் பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிட்டான். இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பட்ட தேசமாக மாறிவிட்டது. வெறும் அம்பானி, அதானி, அனில் அகர்வால் என்கிற 3 முதலாளிகளுடைய நாடாக இந்தியா மாறிவிட்டது. வேட்டைக்காடு, அதாவது கார்ப்பரேட் முதலாளியுடைய வேட்டைக்காடை மாத்திட்டு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூக பிற்படுத்தப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் எவனோ இங்கே வாழ முடியாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு இவர் சொர்க்கத்துக்கு அனுப்புறாராம். வாழும்போது சோறு போட வக்கில்ல, இவர் சொர்க்கத்துக்கு அனுப்புறாங்களாம். கடவுள் பேரை சொன்னா சொர்க்கம் கிடைச்சிரும், கடவுள் பேரை சொன்னா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துடலாம், பகவான் பேரை சொன்னா 7 தலைமுறைக்கும் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னா எதுக்காக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் வரும்போது ஓம் ராமநாய நமக, ஓம் சுக்லாம் பிரதமனாய நமக, ஓம் சங்கர பம்பர பாகிஸ்தானே ஒழிக அப்படின்னு மந்திரம் போட வேண்டியதானே? ஓம் காளி ஜெய் காளி ஜெய் ஸ்ரீராம், ஓம் ஸ்ரீராம், அந்த ஸ்ரீராம் இந்த ஸ்ரீராம்னு போட வேண்டியதானே? எதுக்கு துப்பாக்கி, எதுக்கு அணுகுண்டு, எதுக்கு ராணுவம், எதுக்கு பீரங்கி, எதுக்கு 14 லட்சம் ராணுவ வீரர்கள், எதுக்கு சம்பளம், எதுக்கு? கடவுள் பேரை சொன்னா எல்லாமே நடந்துரும், பகவான் பேரை சொன்னா எல்லாமே நடந்துரும்னா, சொர்க்கமே கிடைச்சிரும்னா எதுக்கு வரி போடுறீங்க? வரி வாங்காதீங்க. வரி வாங்காம மக்கள்கிட்ட பகவான் கே நாமம் கே, ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு மந்திரத்தை போடுங்க. மந்திரத்தை போட்டு நாட்டை வளருங்க. பகவான் பேரை சொன்னா என்ன நடக்கும்னா எதுக்கு சாப்பிட்றீங்க? அமித்ஷா நல்லா உருட்டி உருட்டி உள்ள தள்ளுறீங்களே, கவலம் கவலமா உருட்டி உள்ள தள்ளி போட்டு நல்லா அமுல் அந்த விளம்பரத்துக்கு வர குழந்தை மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்கீங்களே, எப்படி நல்லா சாப்பிட்றீங்களே? அது ஏதோ ஒரு விவசாயி தானே உற்பத்தி பண்றான். அந்த சாப்பாட்டுக்கு பதிலாக காலையில் ஒரு தடவை ஜெய் ஸ்ரீராம், மதிய உணவு அது ஒரு ஜெய் ஸ்ரீராம், இரவு வாழைப்பழத்துக்கு பதிலாக ஒரு ஜெய் ஸ்ரீராம் போட்டு படுத்துட வேண்டியதுதானே. வாழும்போதே உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிரும்ல. 3 வேளையும் ஜெய் ஸ்ரீராம் போட்டீங்கன்னா, பகவான் பேரை சொன்னீங்கன்னா, உன் இனத்தில் யார் பேரை சொன்னாலும் உன் எதிரி கொலை நடுங்கிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன்பாங்க. அதுபோல இவங்க யாரை பார்த்து அதிகமாக கதறாங்க அப்படின்னு பார்த்தா அவர்கள் தான் சனாதனத்துக்கு எதிரானவர்கள். திப்பு சுல்தானை பார்த்து பயப்படுவான். திப்பு சுல்தானுடைய வரலாற்றை இந்த கும்பல், இந்த சனாதன கும்பல், இந்த ஆரிய கும்பல், இந்த பாஜக கும்பல், இந்த RSS கும்பல் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா திப்பு சுல்தான் இந்த சனாதன கோட்பாட்டுக்கு நேர் எதிராக இருந்தவர். இந்த பாஜகவுடைய இந்த சித்தாந்தத்திற்கு, இந்த RSS சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக இருந்தவர். அவர் அடிச்சு துவம்சம் பண்ணாரு. அதனால திப்பு சுல்தானை பார்த்தா பயப்படுவான், அவர் பேரை உச்சரிக்க பயன்படுவான். இந்தியாவில் எத்தனையோ மன்னர்களுடைய வரலாற்றை பேசுகிற இவர்கள் திப்பு சுல்தான் வாழ்ந்த கோட்டையை கூட இதுவரைக்கும் பராமரிக்காம சிதறமடைய வச்சிருக்கிறான். வெள்ளக்காரங்க வந்த பிறகு இந்த நிலத்தை எத்தனையோ வருஷமா இருக்கிறான். ஆனா இந்தியா தனக்குன்னு சொல்லல. திப்பு சுல்தான் இறந்த பிறகுதான் ஹிந்துஸ்தான் is ours அப்படின்னா, இனிமேல் இந்தியா எங்களுடையது. எப்ப சொன்னா? திப்பு சுல்தான் செத்த பிறகு சொன்னான். அவருடைய உடம்பின் மீது கால் வைத்து கொண்டு வெள்ளக்காரன் சொன்னான். அப்போ திப்பு இருக்கிறவரை இந்தியா எங்களுடையது இல்லைன்னு சொல்லி வெள்ளக்காரன் நம்பியிருக்கிறான். அந்த அளவுக்கு வெள்ளக்காரனுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த திப்பு சுல்தான இந்த பாஜக கும்பல், இந்த சங்கி கும்பல், இந்த RSS கும்பல் ஏற்றுக்கொள்ளாது. அதே போலதான் அண்ணல் அம்பேத்கரை முழுசா ஏற்றுக்க மாட்டான். சும்மா பேரளவில் தலித் மக்களுடைய ஓட்டுகளை பறிப்பதற்காக, ஷெட்யூல் காஸ்ட் அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடுகிற மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்காக அம்பேத்கரை பயன்படுத்துவாங்க. அம்பேத்கருக்கு செலவைப்பாங்க, அம்பேத்கருக்கு மாலை போடுவாங்க. எவ்வளவு தூரம் இவர்கள் வன்மம் கொண்டவர்கள், அண்ணல் அம்பேத்கர் மீது வெறுப்பு கொண்டவர்கள், அண்ணல் அம்பேத்கரை வீழ்த்த வேண்டும் என்று நினைச்சவங்களா இருந்திருந்தா டிசம்பர் 6 அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை ஒட்டுமொத்தமான இந்திய சமூகமும் கொண்டாட வேண்டிய நாளை, இந்திய சமூகமும் வந்து அவருக்கு நினைவை போற்றக்கூடிய ஒரு நாளை கருப்பு நாளாக மாற்றி வச்சிருப்பானுங்க. திட்டமிட்டு டிசம்பர் 6ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கர் என்கிற ஒரு ஒற்றுமையினுடைய தலைவருடைய நினைவு நாளை பிரிவினை நாளாக மாற்றணும், இந்து முஸ்லீம் வெறுப்பு நாளாக மாற்றணும் என்று திட்டமிட்டு பாபர் மசூதியை இடிச்சான். இடிச்சு அந்த இடத்துல இருந்து இவனுடைய என்ன சொன்னா அரசியல் திட்டத்தை ஆரம்பிச்சான். டிசம்பர் 6 கருப்பு நாளாக மாற்றி, இந்துக்கள் இஸ்லாமியுடைய வெறுப்பு நாளாக மாற்றி, இன்னைக்கு அம்பேத்கருடைய நினைவு நாளே தெரியாத அளவுக்கு 144 போட்டு இந்தியா முழுக்க ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குற நாளாக டிசம்பர் 6 மாற்றிருக்கான்னா, அம்பேத்கர் நினைவு நாளாக மாற்றிருக்கான்னா, அது திட்டமிட்ட பாஜக RSS கும்பலுடைய அரசியல் பரப்புரை, சனாதன பரப்புரை, வர்ணாசிரம பரப்புரை. அந்த பரப்புரையை செய்யக்கூடிய இந்த கூட்டத்திற்கு அம்பேத்கர் பேரை கேட்டால் வெறுப்பாக தானே இருக்கும். அம்பேத்கர் பேரை சொன்னால் பேஷனுங்கிறான். அது ஃபேஷன் கிடையாது. அம்பேத்கருங்கிற அது ஒரு பிராண்டு தான். அம்பேத்கர் பேருங்கிறது ஃபேஷன் தான். அவருடைய ஐடியாலஜிங்கிறது பெரிய ஃபேஷன் தான், அது ட்ரெண்டு தான். ஆனால் அவர் பேரை சொல்கிறது ஃபேஷனாக போயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மூலமாக அமித்ஷா சொல்லக்கூடிய கருத்து என்ன? எதை நீங்கள் ஃபேஷன்னு சொல்லுவான்? எதை பார்த்தா நமக்கு வெறுப்பு வரும்? ஐயோ என்னையா நம்ம எவ்வளோ தூரம் நம்ம முடக்கி வச்சோம், எவ்வளோ தூரம் அடக்கி வச்சோம், மேலே ஏறி வரானே, எவ்வளோ தூரம் நம்ம வந்து இவனை வந்து சிறுமைப்படுத்தலாம்னு நினச்சோம், இவன் மேலே ஏறி வரானே. அப்போ இவன் சில பேர் இப்படி சொல்கிறதுலாம் நமக்கு ஃபேஷனாக போயிடுச்சுன்னு வன்மம் இருக்கு இல்லையா? ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அரசியல் சாசனம் தொடர்பான அமர்வில் உட்கார்ந்து கொண்டு ஒரு ஒட்டுமொத்தமான இந்திய தேசமும் உலக தேசமும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு நேஷனல் லீடரு, உலகம் முழுமைக்கும் தெற்காசியாவிலே அவரை போன்ற படித்தவனும் கிடையாது, அவரை போன்ற சிந்தனைவாதியும் கிடையாது. உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடிய 10 சிந்தனைவாதிகளில் முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணல் அம்பேத்கர் இந்த நூற்றாண்டுல. அப்படிப்பட்ட ஒரு தலைவர், இங்க பல தலைவர் இருக்காங்க.
கருத்துக்களை மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஏன்னா படிக்காதவன், பாமர தலைவன், தோணுதான் அவன் என்ன தோணுமோ அப்படி பேசிக்க. ஆனால் அம்பேத்கர் தன்னுடைய கோட்பாட்டில் இறுதி வரைக்கும் உறுதி அடைந்தவர். ஏன்னா படித்தவர், பண்பாளர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று மக்களை வந்து தயார்படுத்தினார். படித்தது மட்டும் இல்லாமல் அவரே வந்து ஐடியாலஜிக்கல் லீடராகவும் இருந்து அவரை வழி நடத்தும் தலைவர், அவரை வழி நடத்தினார். அந்த வழியை அவரே உருவாக்கினார். ஒரு ஐடியாலஜியை உருவாக்கி அந்த ஐடியாலஜி வழியாக மக்களை வந்து புரட்சிக்கு தயார்படுத்தின, அரசியலுக்கு தயார்படுத்தின ஒரு தலைவன். அந்த தலைவன் பேரை கேட்டால் அந்த கும்பலுக்கு எரிச்சல் வரத்தான் செய்யும். எரிச்சல் வரலன்னா தான் நம்ம அமித்ஷாவை சந்தேகிக்கணும். என்ன அம்பேத்கரை கொண்டாடுறாங்களே அப்படின்னு நம்ம சந்தேகப்படணும். அம்பேத்கரை அவங்க எதுக்குற வரைக்கும் அம்பேத்கர் கோட்பாடு சரியான கோட்பாடு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமித்ஷா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்த கும்பலுமே எப்பொழுதுமே ஆண்டவன் பெயரை, கடவுள் பெயரை, ராமர் பெயரை சொல்லக்கூடிய கூட்டம் தானே. அப்புறம் எப்படி அயோத்தியில் தோத்தீங்க? அம்பேத்கர் பெயரை சொன்னவங்க அயோத்தியில் ஜெயிச்சிட்டாங்க. ஆண்டவன் பெயரை, ராமன் பெயரை சொன்ன நீங்க தோத்து போயிட்டீங்களே. இலக்கு 400 400 தொகுதியில ஜெயிப்போம்னு சொன்ன நீங்க ராமருக்கு கும்பாபிஷேகம் கட்டினீங்க, ராமருக்கு கோயில் கட்டினீங்க, ஜெய் ஸ்ரீராம் நீங்க, ஓம் காளி நீங்க, ஜெய் காளி நீங்க, பாரத் மாதாக்கி ஜெய் நீங்க. அப்புறம் ஏன் ஹோன்னு போச்சு? இப்போ தமிழ்நாட்டுக்கு கஜா புயலுக்கோ, தானே புயலுக்கோ, வரதா புயலுக்கோ, நிஜாம் புயலுக்கோ, மிக்ஜாம் புயலுக்கோ எதுக்குமே வராத மோடி ராமேஸ்வரத்துக்கு வந்தார், திருவரங்கத்துக்கு வந்தார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனார். இங்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு விழுந்து விழுந்து புரண்டு எல்லா கோயில் தண்ணி எடுத்து தலையில் ஊற்றி தன்னுடைய பாவத்தை கழித்து, அது இல்லாமல் கிருஷ்ணர் பிறந்தவன்னு சொல்லி கடலுக்குள்ளே போய் உட்காந்து வண்டி போட்டு உட்காந்து யோகா பயிற்சி பண்ணி எல்லாம் பண்ணீங்களே, கடல் தண்ணியே குடிச்சிங்களே, தலைகிழுன்னு தண்ணி குடிச்சிங்களே, அப்புறம் ஏன் நக்கிக்கிட்டு போனீங்க? விழுந்து விழுந்து கும்பிட்றவங்களை 7 வேளை பூஜை பண்ணி ராமருக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி கும்மி அடிக்கிற உங்களுக்கு வாழும் போதே வெற்றியை கொடுத்து சொர்க்கத்தில் வைக்காத கடவுள் செத்த பிறகு எங்களை சொர்க்கத்தில் வைக்க போறாரா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.